வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உள்ளூராட்சி தேர்தல் யாருமே எதிர்பார்க்காத அதிரடி மாற்றங்களை கொண்டதாக அமைந்திருக்கின்றன. தமிழ் கட்சிகள் தாங்கள் நினைத்திருந்த கனவுகளோடு பயணித்த களங்கள் மாற்றப்பட்டிருக்கின்றன. தேசிய கட்சியை அரவணைப்பதற்கு மக்கள் முயன்ற காட்சிகள் பதிவாகி இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்களால் நிறுத்தப்பட்டவர்கள் பின்தங்கி நின்ற நிலைகளையும் நாம் இங்கு பார்க்க வேண்டியது இருக்கின்றது. அதுபோல ஒவ்வொரு கட்சிகளை மையப்படுத்தி பலர் எடுத்து வைத்த கருத்து கணிப்புகள் தகர்க்கப்பட்டிருக்கின்றது அல்லது தடுமாறி இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. நான் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு பதிவு செய்த ஒரு காணொலியில் அனுரா அவர்களுடைய கட்சியை நோக்கி மக்கள் திரும்பக்கூடிய ஒரு களம் அமைந்து கொண்டிருக்கிறது என்பதையும், தேசிய கட்சிக்கான ஒரு அடையாளம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதையும் குறிப்பிட்டிருந்தேன். அப்பொழுது பல நண்பர்கள் நமக்கு எதிரான விமர்சனங்களை கூட வைத்திருந்தார்கள். அதுபோல எதிர்பார்க்கப்பட்ட பல தமிழ் கட்சிகள் பல இடங்களில் பின்தங்கக்கூடிய ஒரு நிலைமையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. ஐயா சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய சொந்த இடத்தில் அவரால் நிறுத்தப்பட்டவர் தோல்வியை சந்திக்கின்றார். நான் நிற்கிறேன் என்று முன்னாள் போராளி ஒருவர், தமிழரசு கட்சியில் செயல்பட்டு கொண்டிருந்த முன்னாள் போராளி ஒருவர் சுமந்திரன் ஐயா அவர்களிடம் கேட்கின்றார். சுமந்திரன் ஐயா அவர்கள் அவரை புறந்தள்ளி விடுகிறார். ஆனால் அந்த முன்னாள் போராளி தனித்து நிற்கின்றார், அவர் வெற்றியை பெற்று விடுகின்றார். அப்படி என்றால் இங்கு பெரிய பெரிய அரசியல் தலைமைகள் ஏதோ ஒரு கணத்தில் மக்கள் மனதிலே அவர்கள் ஒரு கசப்பான ஒரு பகுதிக்காக பகுதியை நோக்கி நகர்ந்திருக்கிறார்கள் என்பதாகத்தான் நாம் இங்கு பார்க்க முடிகின்றது. பெரும்பாலான காணொலியில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருந்தவன் நான். எனவே இந்த தேர்தலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கான ஒரு அடையாளம் கிட்டும் என்கின்ற ஒரு அழுத்தமான பதிவை நான் செய்து கொண்டே இருந்தேன். காரணம், வைத்தியர் அர்ஜுனாவிற்கான ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருக்கிறது என்கின்ற ஒரு விடயம் தெளிவாகவே பதிவாகி கொண்டு இருந்தன. ஆனால் இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு காணொலியில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயத்தை பார்க்கின்ற பொழுது இந்த சர்க்கல் அங்கிருந்து, அதாவது இது இந்த தேர்தல் வருவதற்கு முன்பிலிருந்தே இது ஆரம்பிக்கப்பட்டுவிட்டது என்பதாகத்தான் நம்மால் கணிக்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அணியின் சார்பில் வேட்புமனு தாக்கல் செய்யப்படுகின்றது. ஆனால் வேட்புமனு தாக்கல் செய்யப்படுவதற்கும் சில வாரங்களுக்கு முன்பே வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்டிருந்த ஒரு கருத்தில், எங்களுடைய க அதாவது என் சார்பில் போட்டியிடக்கூடியவர்களுடைய வேட்புமனு தாக்கல்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நிராகரிக்கப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார். அதுபோல வேட்புமனு தாக்கல் செய்த பின்பு கூட வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தான் வெளியிட்ட காணொலியில் பொறுத்திருந்து பாருங்கள், எங்களுடைய வேட்பு மனு தா எங்களுடைய வேட்பு மனுக்கள் பெருவாரியாக அவைகள் புறந்தள்ளப்படும் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டார். அதாவது நிராகரிக்கப்படும் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். ஏறக்குறைய அதுதான் நடைமுறை கண்டிருந்தது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அதற்கு காரணமாக ஒரு பிறப்பு சான்றிதழ் இல்லை என்பது காரணம் காட்டப்பட்டால் கூட திட்டமிட்டு இவைகள் செயல்படி செயல் வடிவம் காண்பதற்கான ஒரு களத்தை கொண்டதாக அமைந்திருந்த ஒரு துரோகத்தின் அடிச்சுவடு என்பதைத்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார். அதுபோல நாடாளுமன்றத்தில் தான் பேச இருந்த சூழலில் தன்னுடைய ஒளி வாங்கி அவர்கள் அந்த ஒளி வாங்கி செயல்படாத வகையில் அதை அவர்கள் அணைத்து வைக்கக்கூடிய தொடர் நிகழ்வுகளை கையில் எடுத்தார்கள் என்கின்ற பொழுதே வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மட்டம் தட்ட வேண்டும் அல்லது வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஒரு எதிரான களத்தை கொண்டதாக உருவாக்க வேண்டும் என்கின்ற செயல்பாடுகள் அங்கிருந்து ஆரம்பித்து விட்டது என்பதைத்தான் நம்மால் உறுதிப்பட செய்ய முடிகின்றது. இன்னொரு விடயத்தை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியது இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தேர்தல் களம் ஆரம்பித்த பொழுது எங்களுடைய வேட்பாளர்கள் இங்கு நிறுத்தப்படுவதற்கான ஒரு களம் இல்லாத ஒரு சூழல் வருகின்ற பொழுது உங்களுடைய வாக்குகளை கஜேந்திரன் குமார் பொன்னம்பலம் அவர்களுடைய அணிக்கு வாக்களியுங்கள் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கேட்டுக்கொண்டார். அப்படி கேட்டுக்கொண்ட பொழுதே பெரும் சர்ச்சைகள் எழும்பின. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்று அதற்கான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கின்றார். எதிரிக்கு எதிரி நண்பன் என்கின்ற அடிப்படையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை நான் அணைத்து கொண்டு அவருக்கு வாக்களியுங்கள் என்று குறிப்பிட்டேன். காரணம், என்னை சுற்றி பின்னப்பட்டிருக்கக்கூடிய வலை, என்னை சுற்றி கட்டி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வலை, இந்த வலையிலிருந்து நாங்கள் மீண்டு வருவது என்பது தற்பொழுது உள்ள சூழலில் நடைமுறைக்கு உகந்ததாக அமையாது என்கின்ற காரணத்தினால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அணியை ஆதரியுங்கள் என்கின்ற கருத்தை எடுத்து வைத்தேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார். இங்கு ஒரு விடயத்தை நான் இங்கு தெளிவுபடுத்த வேண்டியதாக இருக்கின்றது. எப்பொழுதுமே தேர்தல் களத்தில் நிற்கக்கூடியவர்கள் தாங்கள் சார்ந்த அல்லது தங்களை மையப்படுத்திய ஒரு வாக்கு கேட்கக்கூடிய படலத்தை தான் அவர்கள் எடுக்க வேண்டும். அதுதான் நடைமுறைக்கு இதுவரை வெற்றியை ஈட்டிருக்கிறது. தமிழக அரசியல் களத்தில் ஒரு சம்பவத்தை குறிப்பிடுவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தமிழக முன்னேற்ற முன்னணி என்கின்ற ஒரு கட்சியை ஆரம்பிக்கின்றார். இந்த கட்சியை ஆரம்பித்து தேர்தல் களத்திலே அவர் என்னுடைய அண்ணியார் ஜானகி அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்கின்றார். அந்த வாக்களியுங்கள் என்று அந்த அவர் கேட்ட அந்த விடயம் அவருக்கு எதிர்வினை ஆற்றத் தொடங்கிவிட்டது.
சிவாஜி கட்சி தொடங்கி இருக்கிறார், அவருக்காக வாக்கு கேட்காமல் அவர் யாருக்காகவோ வாக்கு கேட்கிறார் என்கின்ற பொழுது வாக்களிக்க நினைத்த மக்கள் வேறொரு கோணத்தை தேர்ந்தெடுத்து விடுகிறார்கள். ஏறக்குறைய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை ஆதரியுங்கள் என்று அவர் எடுத்து வைத்த அந்த கருத்துகள் அவருக்கு எதிராக ஒரு களத்தை கொண்டதாக மாற்றி இருக்கிறது என்பதை நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. அதை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு களமும் இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அரசியலை விட்டு வெளியேறி விடுவார் என்கின்ற கருத்துக்களை உள்ளடக்கி சிலர் முகநூலில் பதிவுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கு ஒரு விடயத்தை நாம் தெளிவாக பதிவு செய்ய வேண்டியதிருக்கின்றது. தோல்வி மட்டும்தான் ஒருவருடைய அரசியல் களத்தை நிர்ணயிக்கும் அல்லது ஒருவர் அரசியலுக்கு சரியானவரா அல்லது தவறானவரா என்கின்ற களத்தை கொண்டு வந்து நிறுத்தும் என்கின்ற கணக்கீடுகள் ஏற்புடையது அல்ல. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய க அந்த அணியை சார்ந்தவர்கள் இந்த தேர்தலுக்கு முன்பே அவர்கள் சரியான ஒரு தேர்தல் வரைமுறைகளை அவர்கள் உருவாக்கி கொள்ளவில்லை. இதை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வேட்புமனு நிராகரிக்கப்பட்ட பின்பு அவர் எடுத்து வைத்த அந்த கருத்தாக்கத்தில் இந்த விடயங்களை குறித்து தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இது வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சறுக்கல். ஆனால் இந்த சறுக்கல் துரோகத்தின் அடிச்சுவட்டில் எழுதப்பட்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். வைத்தியர் அர்ஜுனா வளர்ச்சி அடைந்து விடக்கூடாது, நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வைத்தியர் அர்ஜுனாவை எதிர்க்க வேண்டும் என்று தேசிய கட்சிகள், தமிழ் கட்சிகள் என அனைத்தும் ஒன்றிணைந்து ஒருவரை மட்டும் எதிர்த்தார்கள் என்றால் அது வைத்தியர் அர்ஜுனாவை மட்டும்தான் எதிர்த்தார்கள். இதுவே வைத்தியர் அர்ஜுனாவுடைய பலத்தை காட்டுவதாக அமைந்திருக்கின்றன. தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அரசியலிருந்து விலகிவிடுவார் என்கின்ற கணக்கீடுகளை எழுதி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இதிலிருந்து பாடம் படித்து கொண்டு தன்னுடைய அடுத்த நகர்வுகளை மிக தெளிவாக எடுத்து வைப்பார். அந்த நகர்வுகள் அரசியல் களத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்பது நிஜம் என்பதுதான் பதிவு. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய இந்த சறுக்கல் துரோகத்தின் அடிப்படையில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் செய்த ரகசிய நகர்வுகளின் அடிப்படையில் ஒரு சறுக்கலை சந்தித்திருக்கிறது என்பது மட்டும்தான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.